தாத்தா கோவிச்சுட்டு புருஷ வீட்டுல இருந்து வந்தோமா, 10 நாளைக்கு நல்லா கஞ்சியா குடிச்சோமா, பொட்டி சட்டியை கட்டிட்டு பறந்தோமான்ட்டு இல்லாம என்னமோ அப்பே வீட்லயே தாரா போட்ட அந்த ஆள் கூட எனக்கு வாழ்க்கையே வேணாம் பெரியம்மா. ஐயோ டார்ச்சர் தாங்க முடியல என்னால். என் உயிர் தோழி சுமதி அவ கூட பேசாதங்கிறாப்புல. சரி அவ கூட பேச வேணாங்கிற, வேற யார் கூடயாவது பேசணும், யாரு கூடயுமே ஃப்ரெண்டுகளோட பேசாத. என்னன்னு என்னன்ற அளவுக்கு பேசிக்க பழகிக்க. அங்கே பார்க்காத, இங்கே பேசாத. என்ன பெரியம்மா? தாய் தகப்ப எப்படி வளர்த்தாங்களோ அதே மாதிரி தான் புருஷனும் பொண்டாட்டியை வளர்க்கணும்னு நினைப்பான். இத்தனை நாள் பழகினவங்களோட இன்னைக்கு பழக வேணாம்னு சொல்றாங்கன்னா ஏதோ அதுல ஒரு காரணம் இருக்கு. நல்ல நட்புகள் இப்பெல்லாம் கிடைக்கிறது கிடையாதுதா. உன் குடும்பத்தை கெடுக்கலாமா, என் குடும்பத்தை கெடுக்கலாமா, இப்படித்தான் நிறைய பேர் இருக்காங்க. கடப்பாறைக்கு இடம் கொடுக்காத பாறை ஒரு செடியோட வேருக்கு இடம் கொடுக்கும். எல்லாம் அன்புதான், நம்ம வச்சுக்கிறத பொறுத்துதான் இருக்கு. இன்னைக்கு கோவிச்சுட்டு வந்துட்ட பின்னாடி விளைவுகளை நீ நினைச்சு பார்த்திருக்கியா? வாழ்ற வயசுடி, உங்களுக்கெல்லாம் தெரியாது. இத்தனை நாள் பழகினவங்களோட பழக வேணாம்னு சொல்றாங்கன்னா நம்ம பொண்டாட்டிக்கு எந்த கெட்ட பேர் வந்துடக்கூடாது, செஞ்சிடக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. உன் தாய் தகப்பனுக்கு பிடிக்காதவங்களோட நீ சேர்ந்தேன்னா உன் தாய் தகப்பன் என்ன செய்வாங்க? வைவாங்கல்ல. அப்படித்தான் கட்டின புருஷனும். இவர் அன்பா நடந்துக்கிட்ட அப்படின்னா வாழ்க்கை உன்னோட வசம், உன் புருஷனும் உன்னோட வசம். இல்லைன்னு வச்சுக்க வாழ்க்கையே விஷமாயி போயிருந்தா.